நீதிநெறி விளக்கத்தில் அமைந்திருக்கிற தொண்ணூற்றி எட்டாவது பாடல் மெய்யுணர்ந்தார் செயல். மெய்யுணர்ந்தார் என்றால் இறைவனின் தன்மையை உணர்ந்து கொண்டவர்கள் என்று பொருள். மெய்யுணர்ந்தார் பொய்மேல் புலம்போக்கார் மெய்யுணர்ச்சி கை வருதல் கண்ணா புலங்காப்பா மெய்யுணர்ந்தார் காப்பே நிலையா பழி நாணல் நீள்கதவை சேர்ப்பார் நிறைத்தால் செறித்து என்று ஞானிகளுடைய செயல், மெய்யுணர்ந்தார் செயல் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். மெய்ஞான பொருளை தெளிவாக உணர்ந்த மெய்ஞானிகள் இருக்கிறார்களே, அவர்கள் ஒருபோதும் பொய்யானவற்றின் மீது உறுப்புகள் செல்ல விடாது தடுத்து கொள்வர். ஏனென்றால் மனம் பொய்யானவற்றின் மேல் செல்லுமானால் மெய்யுணர்ந்தோர் தன் தன்னுடைய தன்மையை இழப்பர் என்பதனால் ஆய்ந்தறிந்த அவர்கள் ஐம்பொறி காப்பதை நிலையானதாகவும் நாணத்தை கதவாகவும் நற்குணத்தை தாழ்பாலாகவும் கொண்டு புலன்களை இறுக்கமாக சாத்திக் கொள்வர் என்று சொல்கிறார். பொதுவாக புலன் அடக்கம் என்பதுதான் ஞானத்தினுடைய அடிப்படையாகும். எனவே புலனடக்கமில்லாதவர்கள் ஒரு காலம் இறைவனுடைய திருவருளை பெற முடியாது, அவர்கள் மெய்யுணர்வுடையதாக ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே தம்முடைய ஐந்து புலன்களையும் அடக்கி கொள்ள வேண்டும். அதற்கு எது என்றால் நாணத்தை கதவாகவும் நற்குணத்தை தாழ்பாலாகவும் கொண்டு ஐம்பொறி அடக்கி மனத்தை இறைவனிடத்திலே செலுத்துவார்கள் என்று குமரகுருபரர் சுவாமிகள் சொல்கிறார். எனவே ஐம்பொறி ஐம்பொறி நின்று வாழ்வது மோகம், ஐம்பொறி கடந்து நிற்பது இருப்பதே அதுதான் யோகம் என்று சொல்கிறார். எனவே ஐம்பொறி கடப்பது என்பது அவ்வளவு எளிதானதல்ல என்றாலும் கூட அதுதான் மெய்யுணர்ந்தார்க்கு இறைவன் திருவருளை பெற்றுத் தருவது என்பதனாலே மனம் செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம் என்பது போல நல்ல மெய்யடக்கம் வந்துவிட்டால் இறைவன் தானே வந்து அருள் புரிவார் என்பதை உணர்த்துகிற அருமையான பாடல். மெய்யுணர்ந்தார் பொய்மேல் புலம்போக்கார், ஒரு காலம் அவர்கள் தன் பொறிகளில் வெளி செல்லார். மெய்யுணர்ச்சி கைவருதல் கண்ணா புலங்காப்பா மெய்யுணர்ந்தோர் காப்பே நிலையா பழி நாணல். எனவே மெய்யுணர் காக்கிற காக்கிறவர்கள் பழி நாணுவார்கள். பழி நாணல் நீள்கதவா சேர்ப்பர் நிறைதால் செறித்து. எனவே ஐம்பொறிகளை அதன் போக்கிலே விடாமல் தடுத்து நிறுத்தி தாழ்பாலை போட்டு ஐம்பொறி அடக்கம் என்கிற தாழ்பாலை போட்டு நிலை நிறுத்தி இறைவன் மேலே தன் மனத்தை செலுத்துவார்கள் மெய்ஞானிகள். ஆனால் ஐம்பொறி வகையில் ஐம்பொறி நெறியில் வசப்பட மாட்டார்கள் என்பதை சொல்லுகிற ஒரு அருமையான பாடல்.